வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் Dindigul style vegetable dum biryani, அதாவது திண்டுக்கல் ஸ்டைலில் kaikari dum biryani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மணமாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு எல்லா விதமான வெஜ் குருமா, தயிர் பச்சடி, கிரேவி எல்லாமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்துருக்குங்க பிரியாணி செய்யறதுக்கு. இதை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அஞ்சு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை பொடிச்சு வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அன்னாச்சி பூ, சின்ன சைஸில் ஜாவித்ரி, சின்ன சைஸில் கல்பாசி, ரெண்டு சின்ன சைஸ் பிரியாணி இலை, நாலஞ்சு ஏலக்காய், ரெண்டு பச்சை மிளகாய், இந்த அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் இதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் முதல்ல தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. இது பாதி பாதியாக போட்டு பல்ஸ் மோடில் ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பல்ஸ் மோடில் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்க முடியலன்னா இடிகல்ல நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, ரொம்ப தருதருப்பாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டால் சரியாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை தண்ணி சேர்க்காம தாங்க தருதருப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு தாளிச்சு இருக்குங்க. நூறு எம்எல் ஆயில், இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இது கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச மசாலா விழுதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இதில் காரம் வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. மசாலா அரைக்கும் போது ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட ஒரு கைப்பிடி மல்லித்தலை, ஒரு கைப்பிடி புதினாத்தலை, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் தயிர். இப்போ எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கேரட் இரநூறு இரநூறு கிராம் பக்கம் எடுத்துருக்குங்க. இந்த அளவுல நறுக்கி வச்சுருக்க சின்ன சின்ன துண்டுகளாம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட எடுத்து வச்சிருக்கிற பீன்ஸ் கேரட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலே போதும். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இப்போ நான் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறனால மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது தம் பிரியாணிங்கிறதுனாலங்க அரிசி தண்ணி ஒன்றா வெந்து வரும்போது நம்ம தம் போட்டுக்கலாம்.
இப்போ கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கலந்த பிறகு உப்பு வந்து பிரியாணிக்கு சரியாக இருக்குன்னு அர்த்தங்க. உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இங்கே பிரியாணி வெந்துட்டுருக்குங்க. பக்கத்துலேயே தோசைக்கல்லை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சாறு நிமிஷம் நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு பிரியாணி வெந்து வரக்கு சரியாக இருக்குது தம் போடுறதுக்கு. பாருங்கள், இப்போ அரிசியும் தண்ணியும் ஒன்றாயிடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் வரும்போது தாங்க தம் போடும்போது சரியாக இருக்கும். இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கு பாருங்கள், இதை தம்மில் போடும்போது உங்களுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இப்போ தோசைக்கல்ல நம்ம தம் போட்டுக்கலாங்க. முன்னமே நான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கர் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, நல்லா ஒன்று சேர கலந்து வந்திருக்கு. இதை வந்து மூடி போட்டு வெயிட்டான இடிகள் வச்சுக்கிறேங்க நான். நீங்கள் வெயிட்டான இடிகள் இருந்தால் இடிகள் வச்சுக்கலாங்க, இல்லாட்டி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி வச்சுக்கும்போது உங்களுக்கு அந்த வெயிட்டில் நல்லா தம்மாயி வந்துடும். இப்போ லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் தம் ஆகணுங்க. அதுக்கப்புறம் உடனே எடுத்துடக்கூடாது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கிளறி பார்க்கும்போது சரியாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் தோசைக்கல்ல தம் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சாச்சுங்க. இப்போ ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க. மெதுவாக கரண்டியில் கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அடி பிடிக்கல, உதிரி உதிரியாக நல்லா தம்மாகி பிரியாணி வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து வச்சுருக்குங்க. இது ஆப்ஷனல் தான், பிரியாணி கூட சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த வெஜிடபிள் திண்டுக்கல் பிரியாணிக்குங்க வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி செய்து வச்சுருக்கேன். இப்போ அருமையான சுவையில் திண்டுக்கல் ஸ்டைலில் vegetable dum biryani செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.